சூரத்துல் முஜாதலா 22வது வசனம். சூரத்துல் முஜாதலா 22வது அல் குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். அல்லாஹ்வை நம்பி மறுமையை நம்பிய ஒரு கூட்டத்தை நீங்கள் காண மாட்டீர்கள். எப்படி காண மாட்டீர்கள் என்றால், மறுமையை நம்பி அல்லாஹ்வை நம்பிய ஒரு கூட்டத்தை இந்த மாதிரி நீங்க காண மாட்டீங்க. எந்த மாதிரி? யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹ, அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பகைத்தவர்களை நேசிப்பவர்களாக காண மாட்டீர்கள். ஈமான் கொண்டவர்கள் ஒரு பொழுதும் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் பகைத்தவர்களை நேசிப்பவர்களாக நீங்க என்ன செய்ய முடியாது, அவர்களை காண முடியாது அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ரெண்டுல ஒண்ணுதான். நீங்க உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கிறியா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறியா, இங்க பகமை இருக்கணும். அங்கே நேசிச்சு இங்கே நேசிச்சு ஒரு நேசம் என்னது இல்ல, அப்படி காண மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். வலவு கானு, சரி அதுக்கான ரீசன், வலவு கானு ஆபாஅஹும், அவர்களது பெற்றோர்களாக அந்த காபிர்கள் இருந்தாலும், பெற்றோர்களாக அந்த காபிர்கள் இருந்தாலும் அங்க வந்து நேசம் என்ன செய்யாது, இருக்காது. அவ் அப்னாஅஹும், அல்லது அவர்களது பிள்ளைகளாக இருந்தாலும் நேசிப்பவர்களாக நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீர்கள். அவ் இஹ்வானஹும், அவர்களது சகோதரர்களாக இருந்தாலும் நேசிப்பவர்களாக நீங்கள் என்ன செய்வீர்கள், காண மாட்டீர்கள். அவ் அஷீரத்தஹும், அல்லது அவர்களது உறவுக்காரர்கள் அலாக இருந்தாலும் நேசிப்பவர்களாக நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள், காண மாட்டீர்கள். சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், உலாஇக கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்டவர்களுடைய உள்ளத்திலே தான் ஈமானை எழுதியிருக்கிறான், ஈமானை எழுதியிருக்கிறான். வ ஐயதஹும் பிரூஹிம் மின், இவர்களைத்தான் தன்னிடமிருந்து ஒரு உயிரை கொண்டு உறுதிப்படுத்தி இருக்கிறான். அவர்களை அல்லாஹ் தஆலா தன்னிடமிருந்து ஒரு உயிரை கொண்டு என்ன செஞ்சுக்கிறான், அவர்களை உறுதிப்படுத்தி இருக்கிறான். வயுத்ஹிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், அவர்களை நீரோடைகள் ஓடக்கூடிய சொர்க்கத்திற்குள் அல்லாஹ் தஆலா அவர்களை நுழைவிப்பான். ஹாலிதீன ஃபீஹா, அவர்கள் சொர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். உலாயிக ஹிஸ்புல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹ்வின் அணியினர், அல்லாஹ்வுடைய அணியினர் இவர்கள்தான். அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், அல்லாஹ்வுடைய அணியினர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் இப்படி என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப இந்த வசனத்தை நம்ம சரியாக விளங்க வேண்டும். ஆனா இந்த வசனம் ஒன்றை சொல்லுகிறது, இறைவனை பகைப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு ஒரு ஈமான் கொண்டவன் பகைமையில தான் என்ன செய்வான், இருப்பான், நேசிப்பவர்களாக காண மாட்டீங்க என்று. இப்ப குர்ஆன் இன்னொரு பகுதியில சொல்லுது, தாய் தந்தையோடு எப்படி நடக்கணும் அவர்கள் காபிர்களாக இருந்தால்.
சகோதரத்துவத்தை எல்லாம் இஸ்லாம் சொல்லுது. அப்ப அதையும் இதையும் முரண்பாடு இல்லாமல் நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பாடம் மிக முக்கியமான ஒரு பகுதி, அல் வலா வல் பரா என்ற பகுதி. இப்போ இந்த பகுதியை நம்ம என்ன செய்ய வேண்டும், கவனிக்க வேண்டும். இந்த வசனம் என்ன சொல்லுது, ஒரு முக்கியமான தலைப்பை பேசுது. எவ்வளவு பெரிய நல்ல மனிதர்களாக இருந்தாலும் அவர்கள் இறைவனோடு விரோதிகளோடு என்ன உறவு வைத்திருக்கிறார்கள் என்ற பகுதி அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி என்பதை இந்த வசனம் சொல்லுது. சூரத்துல் முஜாதலா 22வது வசனம் என்பதை நாம் என்ன செய்கிறோம் பாருங்க.